ADMK கட்சியின் முன்னாள் அமைச்சரும் சட்டமன்ற உறுப்பினருமான திண்டுக்கல் சீனிவாசன் தற்போது உடல்நலக்குறைவின் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது நேற்று இரவு உணவு ஒவ்வாமை காரணமாக திண்டுக்கல் சீனிவாசனுக்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டதால் சென்னையில் உள்ள ஒரு பிரபல மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அங்கு அவருக்கு தொடர்ந்து தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இந்த தகவல் அதிமுக தொண்டர்கள் மத்தியில் பெரும் கவலையையும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.